அன்புமணியோட மச்சான் தான் விஷ்ணு பிரசாத் தான் நம்ம வெற்றி வேட்பாளர் தங்கர் பச்சான படுதோல்வி அடைய வச்சிருக்காரு. மக்கள் பணி செய்யறதுக்கும் அரசியல்ல உங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன தகுதி வேணும்னு கேட்டா, என் அழகி படம் நூறு தேட்டர்ல நூறு நாள் ஓடுச்சுங்கிறார். எதுக்கு தேர்தலில் நிக்கிறீங்க? உங்களை அப்படியே மக்கள் புரட்சி உண்டாகி எழுச்சி உண்டாகி தங்கர் பச்சான் வந்தாதான் நாட்டை காப்பாற்ற முடியும்னு யாராவது கேட்டாங்களா? காலில் விழுந்து கதறாங்களா? அது கவர்மெண்ட் பண்ணி சொல்லணும்னா ஊரை விட்டே ஓடி போயிடுதாசா, அதுதான் நீ இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் செல்ற செய்யற நல்லது அப்படிங்கிற மாதிரி. மா கடலூர்ல பிறந்தது அவமானமா இருந்தா நாட்டை விட்டு ஓடிடுங்க. ஆண்ட பரம்பரை நினப்புல இருக்கிற தருதலையா இருக்கிற தற்குறியா இருக்கிற தங்கர் பச்சான் மாதிரியான ஆட்கள் தான் மக்களை குறை சொல்லிக்கிட்டு தனக்கு எல்லாம் தெரியும், நான் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, நான் எவ்வளவு பெரிய ஆண்ட பரம்பரை தெரியுமா, எனக்கு எப்படி முந்திரி பழம் சாப்பிட தெரியும் தெரியுமா, என்ன இழந்தது இந்த மக்களுக்கு தான் நஷ்டம், அடுத்த முறையாவது ஒழுங்கா ஓட்டு போடு. ArasiyalVengayam பார்வையாளர்களுக்கு வணக்கம். நமக்கு ஒரே வருத்தமா இருக்குங்க. ஏன் அப்படின்னா, இனிமே நமக்கு யாரு முந்திரி பழம் எப்படி சாப்பிடணும் அப்படின்னு சொல்லி தருவா அப்படிங்கிற வருத்தம் தான். ஏன் அப்படி சொல்றேன் அப்படின்னா, ஆமா, நம்ம கடலூர் வெற்றி வேட்பாளர் தங்கர் பச்சான் அவர்கள், புரட்சிகர இயக்குனர் தங்கர் பச்சான் அவர்கள் படுதோல்வி அடைஞ்சிட்டாரு கடலூர்ல போட்டியிட்டு. அவர் தே தேர்தல் முடிவுக்கு முன்னாடி வரைக்கும் வீடியோலாம் வெளியிட்டு எப்படி முந்திரி பழத்தை சாப்பிடணும், எதை கட் பண்ணி போடணும், எப்படி ஒழுக விட்டு சாப்பிடணும், இதில் எவ்வளோ இருக்குங்க அப்படி இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தார். அவர் மட்டும் ஜெயிச்சு போயிருந்தாருன்னா நாடாளுமன்றத்துக்கு இந்தியாவுக்கே முந்திரி பழம் எப்படி சாப்பிடணும் அப்படின்லாம் சொல்லி கொடுத்துருப்பாரு. முந்திரி பழம் சாப்பிட்றத கற்றுக்கிற வாய்ப்பை இந்தியாவும் இழந்துருச்சு, தமிழ்நாடும் இழந்துருச்சு, கடலூரும் இழந்துருச்சு. ரொம்ப வருத்தமாக போச்சுங்க எனக்கு.
இவ்வளோ பெரிய பழம் இங்கே பாருங்கள், இப்படி தான் சாப்பிடணும் முந்திரி. பாருங்கள், நான் நாராக தொங்குது பாருங்கள், அவ்வளோ ஃபைபர் அது. குடம் குடமாக உள்ளே வந்து பழச்சாறு. இதை அடிப்பகுதியை காலை வச்ச பகுதியை தூக்கி போட்டுடணும். எவ்வளவோ திட்டங்கள் வச்சுருக்கேன். சொல்லி சொல்லி என் மக்களும் அதை பார்த்துட்டு சும்மா வாட்ஸ்அப்பில் மற்ற ஆளுங்க தள்ளிட்டு போகிறீங்க. இங்கே இருக்கிற அரசியல் நிலைமையை புரிஞ்சுக்குங்க. அதுக்காக.
அவரை யார் தோக்கடிச்சாருன்னா இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யமான விஷயம். யாருன்னா, தங்கர் பச்சான் பாட்டாளி மக்கள் கட்சியோட வெற்றி வேட்பாளராக நின்னார். அவரை எதிர்த்து அவரை தோக்கடிச்சவர் யார் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவரான அன்புமணி ராமதாஸோட சொந்த மச்சான் விஷ்ணு பிரசாத் தான். அதாவது அன்புமணி ராமதாஸோட மனைவி சை சௌமியா அன்புமணியோட அண்ணன், சொந்த கூட பிறந்த அண்ணன் தான் நம்ம கடலூர் வெற்றி வேட்பாளர் தங்கர் பச்சான மிகப்பெரிய வாக்கு வித்தியாசத்துல தோக்கடிச்சிட்டார். கிட்டத்தட்ட தங்கர் பச்சானுக்கு டெபாசிட்டே காலின்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கான படுதோல்வியை கடலூர் தொகுதி மக்கள் வந்து தங்கர் பச்சான் அவர்களுக்கு பரிசா கொடுத்திருக்காங்க. விஷ்ணு பிரசாத்தை சொல்லணும்னா அவரு தேர்தல் பிரச்சார சமயத்திலே நல்லா தீவிரமாக களமாடிட்டு இருந்தவர். எழுச்சி தமிழரையும் அன்புமணியையும் கம்பேர் பண்ணி காட்டமாக விமர்சனங்களை முன் வச்சிருந்தார். எழுச்சி தமிழர் வந்து கூட்டணியை விட்டு வெளியே வரும்போது எம்எல்ஏ பதவியை துச்சமனை தூக்கி எறிஞ்சிட்டு வந்தாரு. அவரு மானத்தலைவனா இல்ல அதிமுகவோட தயவுனால அதிமுக எம்எல்ஏக்கள் வாக்களிச்சு எம்பியா இருக்கிற மாநிலங்களவை உறுப்பினரா இருக்கிற அன்புமணி ராமதாஸ் கூட்டணியை விட்டு வெளியே வந்தும் தன்னோட பதவியை ராஜினாமா பண்ணாம இருக்கிறவரு அவர் மானத்தமிழனா அப்படின்லாம் காரசாரமான விவாதங்களை முன் வச்சிருந்தார் தேர்தல் பிரச்சாரங்கள் சமயத்திலே. அன்புமணி ராமதாஸ் சொன்னோம், இப்போ எம்பியா இருக்கிறது மக்கள்கிட்ட வாக்கு வாங்கி எம்பியா இல்ல, அதிமுக எம்எல்ஏக்கள் ஒன்றிணைஞ்சு ஆதரவு தந்து மாநிலங்களவை உறுப்பினரா எம்பியா இருக்கார். அதனால அந்த மாதிரி விமர்சனங்களை, காட்டமான விமர்சனங்களை எழுச்சி தமிழரை உயர்வா பேசி பயங்கரமா பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. அந்த அன்புமணியோட மச்சான் தான் விஷ்ணு பிரசாத் தான் நம்ம வெற்றி வேட்பாளர் தங்கர் பச்சானை படுதோல்வி அடைய வச்சிருக்காரு. நம்ம தங்கர் பச்சான் வந்து தேர்தலுக்கு வே வேட்புமனு தாக்கல் செஞ்சப்ப பிரச்சாரங்கள் சமயத்துல அவர் கொடுத்த பேட்டிகள்லாம் எப்படி பேசிட்டு இருந்தாருன்னா, மக்கள் ஒன்றும் முட்டாள் இல்லைங்க, அவங்களுக்கு யாரை தேர்ந்தெடுக்கணும்னு ரொம்ப நல்லாவே தெரியும். என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டியது மக்களோட தலையாய கடமைங்க. என்ன மாதிரி ஆட்கள் எல்லாம் அரசியலுக்கு வரணுங்க. அவரே சொல்லிக்கிறார், அவரை மாதிரி ஆட்கள் எல்லாம் அரசியலுக்கு வரணும்னு அவரே சொல்லிக்கிறார். அப்படியெல்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு, நீங்க எப்படி அரசியல்ல உங்களை வளர்த்தெடுத்துக்க போறீங்க அப்படின்னு செய்தியாளர் நெறியாளர் கேட்கும்போது, என்ன என்னை பார்த்து இப்படி கேட்குறீங்க, என்னோட எழுத்தும் படைப்பும் மக்களுக்கானதுங்க, இதை விட என்ன தகுதி எனக்கு வேணும்? இந்த மாதிரி கேள்வியே எங்க கிட்ட தே கேட்டது தப்பு. என்னோட அழகி படம் நூறு தேட்டர்ல நூறு நாளைக்கு மேல ஓடி இருக்குங்க, இதை விட தகுதி வேணுமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நெறியாளரை அப்படியே போட்டு தாக்கு தாக்கு தாக்கிட்டார். எது மக்கள் பணி செய்யறதுக்கும் அரசியல்ல உங்களை நிலைநிறுத்திக்கிறதுக்கும் உங்களுக்கு என்ன தகுதி வேணும்னு கேட்டா, என் அழகி படம் நூறு தேட்டர்ல நூறு நாள் ஓடுச்சுங்கிறார். அவ்வளோ பெரிய புத்திசாலியான வெற்றி வேட்பாளர் தான் நம்ம தங்கர் பச்சான். அப்பேற்பட்ட தங்கர் பச்சானை இந்த இந்த கடலூர் தொகுதி மக்கள் ஆஹ் ஏமாத்தி விட்டாங்க, படுதோல்வியை பரிசளிச்சுட்டாங்க. ரொம்ப வருத்தமா இருக்கு. அவர் தேர்தலுக்கு முன்னாடி பேசினதை கொஞ்சம் பாருங்க, சின்னதா வீடியோ கிளிப் ஷேர் பண்றேன், ஜாலியா இருக்கும், நீங்களும் பார்த்துட்டு வாங்க.
மக்கள் வந்து முட்டாள் கிடையாதுங்க, அவங்களுக்கு எல்லாம் தெரியும். எங்களை போன்றவர்களை தேர்ந்தெடுத்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப வேண்டியது மக்களுடைய தலையாய கடமை. எதிர்கால தலைமுறை காப்பாற்றப்படணும். என்னை போன்றவர்கள் இந்த அரசியல் களத்துக்கு வரணும். அதுதான் இன்றைய தேவை.
பாத்தீங்களா, இதே தங்கர் பச்சான் தேர்தல் முடிஞ்சிருச்சு, தேர்தல் முடிவுகளும் வெளியே வந்துருச்சு, படுதோல்வியை டெபாசிட் காலின்னு தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நன்றி தெரிவிக்கிற கூட்டம்னு ஃபார்மாலிட்டிக்கு வந்துட்டு அதில் என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, தேர்தலுக்கு முன்னாடி மக்களுக்கு எல்லாம் தெரியும், யாரை தேர்ந்தெடுக்கணும்னு தெரியும், மக்கள் புத்திசாலின்னு பேசினவர் தேர்தல் முடிஞ்சு ரிசல்ட் எல்லாம் வந்த பிறகு தேர்தல்னா என்ன உங்களுக்கு விளையாட்டா போச்சா? உங்களுக்கு யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியறதில்ல உங்களுக்கு? என்ன தேர்தல்னா உங்களை நீங்கன்னா ஃபேண்ட் ஷர்ட் போட்டுட்டு போயிட்டு கையில் மைய தடவிட்டு ஓட்டு போட்டு வந்து வீட்டில் உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா எல்லாம் சரியா போச்சா?
உங்களுக்கு யாரை தேர்ந்தெடுக்கணும்னே தெரியல. இது வரைக்கும் யாரையாவது உருப்படியான ஒரு எம்பியை தேர்ந்தெடுத்துருக்கீங்களா நீங்க? உங்களுக்கு ஒண்ணுமே தெரியல, உங்களுக்கு யாரை தேர்ந்தெடுக்கணும்னே தெரியல அப்படின்னு பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம எனக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் இருந்து நான் ஏன் வரேன், தேவையில்லாத விஷயம்னா எதுக்கு சார் நீங்க அரசியல்ல நிக்கிறீங்க, எதுக்கு தேர்தலில் நிக்கிறீங்க? உங்களை அப்படியே மக்கள் புரட்சி உண்டாகி எழுச்சி உண்டாகி தங்கர் பச்சான் வந்தாதான் நாட்டை காப்பாற்ற முடியும்னு யாராவது கேட்டாங்களா? காலில் விழுந்து கதறாங்களா? என்னமோ இவர் கையை பிடிச்சி உருவி உருவி கூட்டு வந்து தேர்தலில் நிற்க வச்ச மாதிரியும் இவரை தோக்கடிச்ச மாதிரியும் ஃபீல் பண்ணி பேசிக்கிட்டு இருப்பாரு. எனக்கு இதெல்லாம் தேவையில்லாத விஷயம். தேவையில்லாத விஷயம்னா என்ன வெண்ணைக்கு வந்து நீங்க தே போட்டிட்டீங்க, தேவையில்லாத விஷயமா? அதுக்கப்புறம் இந்த கடலூர் மாவட்டத்தில் பிறந்ததே எனக்கு அவமானமா இருக்கு அப்படிங்கிறார். அவமானமா இருக்குன்னா கடலூர் மாவட்ட மக்கள் இதை கேட்டால் வேற மாதிரி ஏதாவது சொல்லுவாங்க. ஆனா நம்ம நாகரிகமா பேசணுங்கிறதுனால உங்களுக்கு கடலூர் மாவட்டத்தில் பிறந்தது அவமானமா இருக்கு அப்படின்னா நீங்க இந்தியாவில் உள்ள வேறு மாநிலங்களுக்கு போயிருங்க. உங்க மோடிஜி ஆட்சி செய்யற பல மாநிலங்கள் இருக்கு, அவங்க நேரடியா ஆட்சியில் இருக்கிற பாஜக ஆட்சியில் இருக்கிற பல மாநிலங்கள் இருக்கு. நீங்க போய் அங்க செழிப்பாருங்க. உங்களோட திறமையும் தகுதியையும் முந்திரி பழம் சாப்பிட்ற திறமையையும் யார் புரிஞ்சுக்கிறாங்களோ அவன் அந்த மக்கள்கிட்ட போய் வாழுங்க சார். அங்க போங்க, உத்தரப்பிரதேசத்துக்கு போங்க. உத்தரப்பிரதேசமே இப்ப திருந்திட்டாங்க, செருப்பெல்லாம் விட்டு வீசுறாங்க பிரதமர் மேலேயே. அதனால அங்க போகாதீங்க, இன்னும் பலமா இருக்கும் உங்களுக்கு அடி. மத்திய பிரதேசம் வேணா போங்க, மத்திய பிரதேசம் போங்க, குஜராத் போங்க, பல மாநிலங்கள் இருக்கு. தமிழ்நாட்டை விட்டு ஓடி போயிடுறா. கவர்மெண்ட் பண்ணி சொல்லணும்னா ஊரை விட்டு ஓடி போயிடுறா சார். அதுதான் நீ இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் செல்ற செய்யற நல்லது அப்படிங்கிற மாதிரி. மா கடலூர்ல பிறந்தது அவமானமா இருந்தா நாட்டை விட்டு ஓடிடுங்க. எதுக்கு இருக்கீங்க? உங்களை யார் தேர்தலில் போட்டியிட சொன்னா, உங்களை யார் படு கேவலமா தோக்க சொன்னா, உங்களை யார் நன்றி தெரிவிக்கிறேன்னு வந்து ஆணவமா பேச சொன்னா, யார் கேட்டா உங்களை? அவரோட ஆணவ பேச்சை வீடியோ கிளிப்பா நம்ம ஆட் பண்றோம், நீங்களே பாருங்க அவரோட ஆண்ட பரம்பரை ஆணவ பேச்சை.
உங்களுக்கு தேர்தல்ங்கிறது ஒரு விளையாட்டா இருக்கும். உங்களுக்கு மேக்கப் போட்டுக்கிட்டு உள்ள போய் விரல்ல மைய பூசிக்கிட்டு வந்து டிவியை பார்த்துட்டு உட்காந்துருக்கிறதா தேர்தல்? தேர்ந்தெடுக்கிறது உங்களுக்கு தெரியலையே இது வரைக்கும். எனக்கு இது அவசியமற்ற ஒன்று. இந்த வெயில்ல நான் வந்து நின்று உங்ககிட்ட ஓட்டு கேட்டேன், மறுபடியும் நான் நன்றி நன்றி தெரிவிக்க வந்திருக்கேன். இதெல்லாம் புரிஞ்சுக்குங்க, இனிமேலாவது மாறுங்க. எனக்கு இந்த கடலூர் மாவட்டத்துல பிறந்தது அவமானமா இருக்கு. எடுத்துங்க, ஒரு ஆள் உருப்படியான ஆள் தேர்ந்தெடுத்திருக்கீங்களா அது வரைக்கும்?
பாத்தீங்களா? இவ்வளோ ஆணவமான பேச்சு ஒரு ஒரு தேர்ந்த அரசியல்வாதி கிட்ட இருந்து வராது, ஒரு தேர்ந்த அரசியல் தலைவர்கிட்ட இருந்து வராது. ஒண்ணுமே தெரியாத தற்குறி, அரசியல்னா என்னன்னு புரியாத தற்குறி தருதலகை கிட்ட இருந்து தான் இந்த மாதிரியான ஆணவ பேச்சுங்கிறது வரும். கலைஞர் முதல் கொண்டு எந்த தலைவர்களை நீங்க எடுத்துக்கிட்டாலும் படுதோல்வியை மக்கள் பரிசளிச்சா கூட கலைஞரே என்ன சொல்றாருன்னா, மக்கள் தீர்ப்பை தலைவணங்கி ஏத்துக்கிறோம் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எந்த தலைவருமே ஒரு முதிர்ச்சி அடைந்த அரசியல்வாதியா இருக்கிற எந்த தலைவர்களுமே அப்படித்தான் பதில் தருவாங்க. மக்கள் தீர்ப்பை தலைவணங்கி ஏத்துக்கிறோம், எங்க தவறை திருத்திக்க சரி பண்றோம், இல்ல மக்கள் எதிர்பார்ப்பை அடுத்த முறை நிறைவேற்ற முயற்சி பண்றோம் அப்படிங்கிற மாதிரியான பதில்களை கொடுப்பாங்க. அங்க உட்காந்துக்கிட்டு எங்களை இழந்தது மக்களுக்கு தான் நஷ்டம், மக்களுக்கு யாருக்கு ஓட்டு போடணும்னு தெரியல, பணத்தை வாங்கி ஓட்டு போட்டாங்க, மக்களுக்கு இன்னும் அறிவே இல்லை, அப்படி இப்படின்னு உட்காந்துக்கிட்டு மக்களை குற்றவாளியாக்கி ஏகவசனம் பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி ஆண்ட பரம்பரை நினப்புல இருக்கிற தருதலையா இருக்கிற தற்குறியா இருக்கிற தங்கர் பச்சான் மாதிரியான ஆட்கள் தான் மக்களை குறை சொல்லிக்கிட்டு தனக்கு எல்லாம் தெரியும், நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, நான் எவ்வளோ பெரிய ஆண்ட பரம்பரை தெரியுமா, எனக்கு எப்படி முந்திரி பழம் சாப்பிட தெரியும் தெரியுமா, என்ன இழந்தது இந்த மக்களுக்கு தான் நஷ்டம், அடுத்த முறையாவது ஒழுங்கா ஓட்டு போடு, எனக்கெல்லாம் இது அவசியமே இல்லை, இங்கே வந்து பேசுறதோ ஓட்டு கேட்குறதோ நிற்கிறதோ உனக்கு மறுபடியும் வந்து நன்றி சொல்றதோ ஏதோ எனக்கு அவசியம் கிடையாது, நான் ஆண்ட பரம்பரை அப்படிங்கிற திமிர் பேச்செல்லாம் தற்குறிகள் கிட்ட இருந்து தான் வரும். மேல மண்டையில காலியானவங்க கிட்ட இருந்து தான் வரும். தங்கர் பச்சான் தன்னை ஆண்ட பரம்பரையா நினைச்சுக்கிட்டு ஆணவத்துல இருக்கிற ஒரு நபரா தான் வெளிப்படுறாரே தவிர தன்னை ஒரு எழுத்தாளரா தன்னை ஒரு படைப்பாளியா அப்படின்லாம் பேசிட்டு இருக்கிற தங்கர் பச்சான் துளி அளவும் பக்குவம் இல்லாத ஒரு நபரா தான் வெளிப்படுறார். துளி அளவு கூட பக்குவம் கிடையாது, மக்களை எப்படி அணுகணும்னு தெரியாது, அரசியல்னா என்னன்னு தெரியாத ஒரு நபரை கொண்டு வந்து வேட்பாளராக நிறுத்திட்டு வாய்க்கு வந்தபடி கண்ட மேனிக்கு பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு நபரை paattaliMakkalKatchi நிறுத்திட்டு ஏதோ பிரபலத்தின் மூலமா ஓட்டு கிடைச்சிரும்னு எதிர்பார்த்திருக்காங்க. கடைசியில மக்கள் வச்சு செஞ்சிட்டாங்க. தங்கர் பச்சானுக்கு இந்த தோல்வியிலையாவது புத்தி வந்திருக்கும்னு பார்த்தா ஆணவம் இன்னும் உச்சந்தலைக்கு ஏறி தான் போயிருக்கு. கற்றது கை கைமண் அளவுன்ற மாதிரி அதிகம் தெரிஞ்சவங்க, மெத்த படிச்சவங்க, அதிகம் அனுபவம் உள்ளவங்க யாரும் இப்படி திமிர்த்தனமா பேசுறது கிடையாது. உதாரணத்துக்கு நம்ம அண்ணன் திருமாவளவனே எடுத்துக்கிட்டாலும் அவருக்குள்ள அரசியல் அனுபவம், ஆளுமை, அவருக்கு அவருக்குள்ள கல அனுபவம் அப்படிங்கிற மாதிரி இப்போ ச சமகாலத்துல அவருக்கு நிகரான அனுபவங்கிறது வேற யாருக்கும் இருக்க வாய்ப்பில்லை. அப்பேற்பட்டவரே எந்த இடத்துலையும் துளியூண்டு ஆணவ மாதிரி ஆணவத்தோட நடந்துக்கிறது கிடையாது. எப்பவுமே யார் பேசுறதையும் கவனிக்கிற தன்மை கொண்டவர். எளிய மக்களுக்கு புரியும் வகையில செய்திகளை கொண்டு போக முயற்சி பண்ணிக்கிட்டே இருப்பார் தன்னோட எல்லா பேச்சுகள்லையும். அந்த மாதிரியான நபர். ஆனா மண்ட காலியான, மேல்மாடி காலியான தங்கர் பச்சான் போன்ற நபர்களோட பேச்சு இப்படித்தான் இருக்கும். தொடர்ந்து பேசுவோம், தொடர்ந்து இணைந்திருங்கள் ArasiyalVengayam சேனலுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.